டிராக்ரடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு முழு முழுவீரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்த உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் வாட்டர் டேங்க் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஆறாயிரம் லிட்டர் உள்ள வாட்டர் டேங்குங்க சீட்டு வந்து இரும்பு சீட்டு தான் டயர் வந்து ஆயிரத்துக்கு இருபது டயர் வந்து போட்டிருக்காங்க பெரிய ஆக்சியில் தாங்க இந்த வாட்டர் டேங்குடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி பைபாஸில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரெஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜ்ல நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்க வந்து ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே